அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது UGTRB தமிழில் 8வது பாடத்தில் ஒரு பகுதியாக இருக்க மொழிபெயர்ப்பியல் பற்றி பார்க்கலாம். மொழிபெயர்ப்பியல் சு சண்முக வேலாயுதம் புத்தகத்திலிருந்து இன்றைக்கி ஒரு 15 வினாக்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வினா, மொழிபெயர்ப்பு என்பது மொழிகளுக்குள்ளே போடும் பாலத்திற்கு ஒப்பாகும் என்றவர் ஸ்ரீ ராமதேசிகன். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது மொழிகளுக்குள்ளே போடப்படுற ஒரு பாலத்திற்கு ஒப்பாகும் என்றவர் ஸ்ரீ ராமதேசிகன். ஒரு மொழியின் எண்ணங்களையும் கருத்துக்களையும் மற்றொரு மொழிக்கு மாற்றுகின்ற வழியாக அமைவதுதான் மொழிபெயர்ப்பு என்றவர் மீனாட்சி பாலகிருஷ்ணன். ஒரு மொழியோட எண்ணங்களையும் கருத்துக்களையும் மற்றொரு மொழிக்கு மாற்றுகின்ற ஒரு வழியாக அமைவது மொழிபெயர்ப்பு என்றவர் மீனாட்சி பாலகிருஷ்ணன். ஒரு மொழியின்கண் உள்ள சில அறிவார்ந்த இன்பியல் மரபுகளை மற்றொரு மொழிக்கு மாற்றுவதே மொழிபெயர்ப்பின் நோக்கம். மொழிபெயர்ப்போட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு மொழியில் இருக்க சில அறிவார்ந்த இன்பியல் மரபுகளை மற்றொரு மொழிக்கு மாற்றுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மொழியின் கண்ணுள்ள செய்தியை வேறொரு மொழியில் பொருள் வேறுபாடின்றி சுவையும் தன்மையும் குன்றாமல் அப்படியே மாற்றுவதற்கே மொழிபெயர்ப்பு என்று பெயர். ஒரு மொழியில் இருக்க செய்தியை மற்றொரு மொழிக்கு பொருள் வேறுபாடு இல்லாமல் சுவையும் தன்மையும் குன்றாமல் அப்படியே மாற்றுவதற்கு பெயர் தான் மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு கலையும் கைத்திறனும் அடங்கியது. மொழிபெயர்ப்பு என்பது கலையும் கைத்திறனும் அடங்கியது. அதாவது மொழியை சுதந்திரமாகவும் கற்பனை திறனோடும் படைப்பு திறத்தோடும் அமைத்து அதை சரியாக கையாளுகின்ற திறனைத்தான் மொழிபெயர்ப்பு என்பர். மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது கலையும் கைத்திறனும் அடங்கியது. அதாவது மொழியை சுதந்திரமாகவும் கற்பனை திறனோடும் படைப்பு திறத்தோடும் அமைத்து அதை சரியாக கையாளுகின்ற திறன் தான் மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மனிதனின் மனநிலையினையும் கருத்தில் கொண்டால் மொழிபெயர்ப்பிற்கு முடிவென்பதே இருக்காது என்றவர் பிஷப் பேன்கிராஃப்ட். ஒவ்வொரு மனிதனின் மனநிலையினையும் கருத்தில் வச்சு மொழிபெயர்ப்பு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த மொழிபெயர்ப்புக்கு முடிவு அப்படிங்கிறதே இருக்காது அப்படின்னு சொன்னவர் பிஷப் பேன்கிராஃப்ட் அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு மனிதனோட மனநிலையையும் மனசில் வச்சுக்கிட்டு மொழிபெயர்ப்பை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா அந்த மொழிபெயர்ப்புக்கு முடிவு இருக்காது. ஒரு கட்டுக்கோப்பை கலைத்து மற்றொரு கட்டுக்கோப்பை ஏற்றுவதில் வெற்றி கொள்ள முடியாது. அடிக்கு அடி நிர்பந்தம் எல்லைக்கோட்டை தாண்டினால் மொழிபெயர்ப்பாவதில்லை. வியாக்கியானம் தூண்டாமல் வார்த்தைக்கு வார்த்தை போட்டால் கருத்து விளங்குவதில்லை, நடையும் சரளமாவதில்லை என்றவர் கூப்பா ராஜகோபாலன். ஒரு கட்டுக்கோப்பை கலைச்சிட்டு இன்னொரு கட்டுக்கோப்பை ஏற்றணும் அப்படின்னா அங்கே வெற்றி கொள்ள முடியாது. ஒரு அடிக்கும் இன்னொரு அடிக்கும் நிர்பந்தம் எல்லைக்கோட்டை தாண்டி போனால் மொழிபெயர்ப்பாக அமையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வியாக்கியானம் தூண்டாமல் வார்த்தைக்கு வார்த்தை போட்டால் கருத்து விளங்குவதில்லை. அதில் இருக்க கருத்து வந்து கண்டிப்பாக விளங்காது. நடையும் வந்து சரளமாவதில்லை. நம்ம பேச போகிற கருத்தும் வந்து சரளமாக அமையாது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கூப்பா ராஜகோபாலன். அடுத்து பார்த்தோன்னா மொழிபெயர்ப்பை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்று, மூல மொழியில் உள்ள கருத்தினை மட்டும் சுருக்கமாக தருவது. இப்போ தமிழ் மொழியிலேருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்க்கிறோம் அப்படின்னா அந்த தமிழ் மொழியில் இருக்க நூலோட கருத்தை எந்த மாற்றமும் இல்லாமல் சுருக்கமாக அந்த ஆங்கில மொழிக்கு தர்றது ஒரு வகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூல மொழியில் உள்ள கருத்தினை மட்டும் சுருக்கமாக தருவது. அடுத்தது சொல்லுக்குள் சொல் பொருள் கூறுவது. இப்போ ஒரு அதில் இருக்க ஒரு நூலில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த அடுத்த மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறது ஒரு வகை. மொழிபெயர்ப்பை ரெண்டு வகைன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மூல மொழியில் இருக்க கருத்தை மட்டும் சுருக்கி தர்றது, ரெண்டாவது சொல்லுக்கு சொல் தருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோன்னா எஸ்.என். ஸ்ரீ ராமதேசிகன் அப்படிங்கிறவர் எழுதிய மொழிபெயர்ப்பு பற்றிய ஒரு நூல் என்னென்னா இருமொழி இலக்கிய இன்பம் அப்படிங்கிற நூல். எஸ்.என். ஸ்ரீ ராமதேசிகன் இருமொழி இலக்கிய இன்பம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. அடுத்தது மு. கோவிந்தராஜன் அப்படிங்கிறவர் மொழி திறன்களும் சில சிக்கல்களும் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. மு. கோவிந்தராஜன் மொழி திறன்களும் சில சிக்கல்களும். அடுத்ததாக மு. கணபதி பிள்ளை மொழிபெயர்ப்பும் சொல்லாக்கமும் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காரு. இதெல்லாம் மொழிபெயர்ப்பு பற்றிய நூல்கள். எஸ்.என். ஸ்ரீ ராமதேசிகன் இருமொழி இலக்கிய இன்பம், மு. கோவிந்தராஜன் மொழி திறன்களும் சில சிக்கல்களும், மு. கணபதி பிள்ளை மொழிபெயர்ப்பும் சொல்லாக்கமும். இந்த மூன்று நூலும் வந்துட்டு மொழிபெயர்ப்பு பற்றிய நூல்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு 15 வினாக்கள் பார்த்துருக்கோம். அடுத்து வர வீடியோவில் மொழிபெயர்ப்பியல் பற்றி மீதி இருக்க வினாக்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.